இன்றைய நிலையில் ஆட்சி மொழி சட்டத்தின்படி இந்தியே இந்தியாவின் ஆட்சி மொழி. ஹிந்தி பரப்புதல் ஒன்றிய அரசின் கடமைகளில் ஒன்றாக இருக்கிறது. ஆங்கிலம் கூடுதல் மொழியாக தொடர்வது சட்ட திருத்தத்தின் மூலம் எளிதாக அகற்றப்பட முடியும் என்ற நிலைதான் இருக்கிறது. கல்வி பொதுப்பட்டியலுக்கு மாற்றப்பட்ட பின் இருமொழி கொள்கையை ஒழிப்பதும் அவ்வளவு கடினமானது அல்ல. என்சிசி கட்டளை சொற்களும் ஹிந்தியிலேயே இப்போதும் தொடர்கின்றன. அரசியலமைப்பு சட்டத்தில் இந்தியின் சிறப்பு இடம் திருத்தப்படாத நிலையில் ஹிந்தி திணிப்பு இன்றும் வெவ்வேறு விதங்களில் நடைபெற்று கொண்டுதான் இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு பிரதமராக பதவியேற்ற மொரார்ஜி தேசாய் ஹிந்தி எதிர்ப்பு குதிரை செத்துவிட்டது என ஏளனம் செய்தார். ஹிந்தியே ஐம்பது அறுபது விழுக்காடு மக்களால் இந்தியாவில் பேசப்படுகிறது என கூறி ஹிந்தி திணிப்பை மீண்டும் துவங்கினார். ஒன்றிய அரசு பணிகளில் துணை செயலாளர் மற்றும் அதற்கு மேல் இருக்கும் அதிகாரிகள் கட்டாயம் ஹிந்தி கற்றே ஆக வேண்டும் என்ற உத்தரவை பிறப்பித்தார் மொரார்ஜி. தமிழகத்தில் எதிர்ப்பலைகள் கிளம்பின. ஹிந்தி திணிப்பை எதிர்த்து அப்போது முதல்வராய் இருந்த எம்ஜிஆர் மொரார்ஜிக்கு கடிதம் எழுதினார். பதில் எழுதிய மொரார்ஜி, ஒன்றிய அரசு பணியாளர்களுக்கு ஹிந்தி கட்டாயம் அல்ல, அவசியம். ஒன்றிய அரசில் ஹிந்தி பயன்படுத்தப்படுதல் அதிகரிக்கவே செய்யும் என்றார் இருமாப்புடன். தமிழகத்தில் மொரார்ஜியின் கூற்றை எதிர்த்து போராட்டங்கள், மறியல்கள் நடந்தன. திமுக அதிமுக பிரச்சனையாகவும் அது சிலரால் மாற்றப்பட்டது. நாட்டுப்பற்று உள்ளவராக இருந்தால் ஹிந்தி கற்றுக்கொள்ளுங்கள் என்றார் மொரார்ஜி. சட்டமன்றத்திலும் நாடாளுமன்றத்திலும் காரசாரமான பேச்சுகள் எழுந்தன. ஆனால் அரசியலமைப்பு சட்டத்தில் எந்த மாற்றமும் செய்யப்படவில்லை. பதிமூன்று ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் நாக்பூரில் நடைபெற்ற இந்திய மாணவர் சங்க மாநாட்டில் பேசிய பிரதமர் இந்திரா காந்தி, ஹிந்தி மொழி ஒன்று மட்டும்தான் இந்தியாவின் இணைப்பு மொழியாக இருக்க முடியும் என்று வெளிப்படையாக பேசினார். பத்து மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து சென்னை வானொலியில் இரவு எட்டரை முதல் ஒன்பது வரை ஒலிபரப்பாகி கொண்டிருந்த தமிழ் நிகழ்ச்சிகள் நிறுத்தப்பட்டு ஹிந்தி நிகழ்ச்சிகள் ஒலிபரப்பப்பட்டன. தமிழக சட்டமன்றத்தில் இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. ராஜீவ்காந்தி பிரதமராக பதவியேற்றதும் மீண்டும் ஒரு முறை ஹிந்தி திணிப்பு அதிகரித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு செப்டம்பரில் ஹிந்தி வார கொண்டாட்டத்தை அறிவித்தார் பிரதமர். ஒன்றிய பணியாளர்கள் ஹிந்தியில் மட்டுமே கையெழுத்திட வேண்டும், ஹிந்தி பேசாத மாநிலங்களுக்கும் ஒன்றிய அரசுக்கும் இடையேயான கடிதங்கள் ஹிந்தியிலேயே அனுப்பப்பட வேண்டும் என பல்வேறு கட்டாயங்கள் கொண்டுவரப்பட்டன.
பத்து செப்டம்பர் அன்று தமிழகத்தில் ஹிந்தி பயன்பாடு குறித்து ஆராய மதுரை வந்த மத்திய குழு ஒன்று ஒன்றிய அரசு அலுவலகங்களில் ஹிந்தி பயன்பாடு பெரிய அளவில் இல்லை என்பதைக் கண்டு அங்கு வேலை பார்த்த அலுவலர்களுக்கு எச்சரிக்கை மற்றும் மிரட்டல் விடுத்ததான தகவல்கள் வெளியாகின. மதுரையில் ராஜீவ்காந்தியின் உருவ பொம்மை எரிக்கப்பட்டது. தமிழகத்தின் முக்கிய நகரங்களில் ஹிந்தி எழுத்து அழிப்பு, மறியல் போராட்டங்கள் நடந்தன. போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்கள் கைது செய்யப்பட்டு சிறைகள் நிரம்பின. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு ஜனவரி மாதம் சென்னை தொலைக்காட்சியில் தமிழ் ஒளிபரப்பு குறைக்கப்பட்டு ஹிந்தி ஒளிபரப்பு நேரம் அதிகரிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டின் தொடக்கத்தில் அறிவிப்பு வெளியிட்ட அரசு ஹிந்தி தெரிந்தவர்க்கு மட்டுமே வானொலியில் வேலை என அறிவித்தது. இவற்றை எதிர்த்தும் தமிழகத்தில் போராட்டங்கள் வெடித்தன. இவ்வாறு குறிப்பிட்ட கால இடைவெளியில் தொடர்ச்சியாக ஹிந்தி திணிப்பு வெவ்வேறு வடிவங்களில் தமிழகத்தில் வந்து கொண்டுதான் இருக்கிறது. ஒன்றிய அரசு அலுவலகங்கள் வழியாக, பொதுத்துறை அலுவலகங்கள், தபால் அலுவலகங்கள் என பல வழியாகவும் ஹிந்தி திணிப்பு தொடர்கிறது. ஆயுள் காப்பீட்டு திட்டங்களின் பெயர்கள், ஒன்றிய அரசு திட்டங்களின் பெயர்கள், புதிய ரயில் வகைகளின் பெயர்கள் என அனைத்தும் ஹிந்தியிலேயே வைக்கப்படுவது கூட இந்தியின் மேலாண்மையை நிறுவும் வகையிலேயே செய்யப்படுகிறது என்ற குற்றச்சாட்டு உள்ளது. தமிழ் உள்ளிட்ட தேசிய மொழிகள் அரசியலமைப்புப்படி ஆட்சி மொழியாக ஏற்கப்படாத நிலையில் ஹிந்தி திணிக்கப்படுவதும் போராட்டங்களுக்கு பின் அவை பின்வாங்கப்படுவதும் தொடர்ந்த கதையாகத்தான் இருக்கிறது. சில அரசியல் கட்சிகளும் எதிர்க்கட்சியாக இருக்கும்போது ஹிந்தியை எதிர்த்து குரல் எழுப்புவதும், ஒன்றிய அரசின் ஆட்சியில் பங்கெடுக்கும் போது நிரந்தர தீர்வு நோக்கி நகர குரல் எழுப்ப மறுப்பதும் தொடரத்தான் செய்கிறது. தற்காலத்தில் சிலர் தமிழகத்தில் கட்சி வேறுபாடுகளை எல்லாம் கடந்து தமிழர்களின் மக்கள் போராட்டமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு தொடங்கி நடந்து வருகின்ற ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தை கல்வியறிவில்லாத மாணவர்களின் போராட்டம் என்றெல்லாம் இழிவுபடுத்தவும் தொடர் முயற்சிகள் நடக்கின்றன. இந்தியா பல்வேறு மொழி பேசும் மக்களும் பல்வேறு கலாச்சார பின்னணி கொண்ட மக்களும் வாழும் நாடு. இங்கு குறிப்பிட்ட மக்கள் பகுதியின் மொழியோ கலாச்சாரமோ மற்றவர் மீது திணிக்கப்படுமாயின் அது கசப்பான உணர்வுகளையே ஏற்படுத்தும், ஒற்றுமையை அல்ல. மொழி திணிப்பு எவ்வளவு ஆபத்தானது என்பதற்கு நம் அண்டை நாடுகளான பாகிஸ்தானும் இலங்கையுமே சாட்சி. வங்க மொழி பேசிய கிழக்கு பாகிஸ்தான் மக்கள் மீது உருது மொழி திணிக்கப்பட்ட போது பாகிஸ்தான் உடைந்து வங்காளதேசம் உருவானது. இலங்கையில் உள்நாட்டுப் போர் துவங்கியது. இயல்பாக ஒரு பொதுமொழி உருவாவதற்கும் அரசு திணிப்பதற்கும் நிறைய வேறுபாடுகள் உள்ளன. டெல்லி பகுதிகளில் பேசப்படும் கரிபொலி ஹிந்தியே அங்கீகரிக்கப்பட்டது. இந்தியை ஏற்றுக்கொண்ட பீகார் போன்ற மாநிலங்கள் கூட அந்த மாநில மொழிகளான ஆவாதி, போஜ்புரி, மகதி ஆகியவை அழிவை நோக்கி சென்று கொண்டிருப்பதாக ஆய்வுகள் கூறுகின்றன. தவிர உலக மொழியாக அறியப்படும் ஆங்கிலம் புறக்கணிக்கப்பட்டதால் ஹிந்தி பேசும் மாநிலங்கள் வேலைவாய்ப்பிலும் பின்தங்கிய நிலையில் உள்ளன. ஹிந்தி திணிப்பு பிரச்சனைக்கு நிரந்தரமான தீர்வு இந்தியாவின் முக்கிய மொழிகள் அனைத்தையும் அலுவல் மொழியாக அறிவிப்பதுதான்.
தகவல் தொழில்நுட்பம் அதிகமாக வளர்ந்துள்ள இக்காலகட்டத்தில் பல மொழிகளை கையாள்வது கடினமானதல்ல. யூரோப்பிய நாடாளுமன்றம் இருபத்தி நான்கு அலுவல் மொழிகளை வேலை மொழிகளாக வைத்து இயங்குகிறது. சுவிட்சர்லாந்தில் நான்கு மொழிகள் தேசிய மொழிகளாக இருக்கின்றன. இவற்றை பின்பற்றி இந்தியாவிலும் அனைத்து மொழிகளுக்கும் சம அந்தஸ்து அளிக்கப்படுமாயின் அது ஒற்றுமையை வலுப்படுத்தும். மொழிப்போரின் தாக்கங்கள் இன்றும் தமிழ் சமூகத்தில் இருக்கிறது. ஹிந்திக்கு முக்கியத்துவம் அளிக்காமல் இணைப்பு மொழியாக உலக மொழியான ஆங்கிலத்தை கொண்டு வந்ததால் தொண்ணூறுகளுக்கு பின்னான உலகமயமாக்கலில் கணிசமான வளர்ச்சிகளை அடைந்துள்ளது தமிழகம். உலகளவிலான வர்த்தக தொடர்பிற்கும் இது உதவியிருக்கிறது. இந்தியாவில் சிறுபான்மை மக்களை ஒடுக்கும் பெரும்பான்மை வாதத்தை தடுத்து நிறுத்தியதிலும் மொழிப்போர் ஈகையர்களின் முக்கிய பங்குண்டு. இன்று இந்தியாவின் பல பகுதிகளில் பேசப்படும் மாநில தன்னாட்சி, தேசிய இன உரிமைகள் ஆகிய கருத்துகளுக்கு மொழிப்போரே முன்னோடி. இன்றளவிலும் கருத்தியல் ரீதியாக இந்தியாவை வழிநடத்தி செல்லும் நிலையில் தமிழகம் உள்ளது. தமிழகம் மட்டுமல்ல, இந்தியாவையே திருப்பி போட்ட மொழிப்போரின் உண்மையான தியாகிகள் இன்று தமிழர் பலருக்குமே கூட தெரிவதில்லை என்பது வருத்தம். மொழிப்போர் தியாகிகளுக்கு தமிழக அரசு ஓய்வூதியம் உள்ளிட்டவை அளிக்க முற்பட்ட போதும் உச்சநீதிமன்றம் அதனை தடுத்தது. மொழிப்போர் தியாகிகள் நினைவிடம் கூட பலரும் அறியாதது. மொழிக்காக உலகிலேயே முதலில் போராட்டங்களை எடுத்த கூட்டம் தமிழர் கூட்டம். ஆனால் உலக தாய்மொழி தினமாக வங்காளதேசம் பிரிந்த தினத்தை தான் ஐநாவும் அறிவித்திருக்கிறது. இன்று தமிழகத்தை பெரும் வளர்ச்சிக்கு கொண்டு போயிருப்பதற்கும் தமிழர் உள்ளிட்ட ஹிந்தி பேசாத மக்கள் இரண்டாம் தர குடிமக்கள் ஆக்கப்படாததற்கும் காரணம் மொழிப்போர் ஈகியர்கள். தமிழ் வாழ்க! தமிழுக்காக நின்ற மொழிப்போர் ஈகையர்கள் வாழ்க!